தமிழர் வேளாண்மை குழு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழர் வேளாண்மை அமைப்பின் முறையினுடைய அடிப்படையில் ஐயா ஞானப்பிரகாசம் ராஜதுரை அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த நிலத்திலே வரப்பு உயர்த்தப்பட்டது. இப்பொழுது குறுவை சாகுபடிக்காக இந்த வயல் சீர் செய்யப்பட்டிருக்கிறது. வரப்புகள் எடுத்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலத்தை உழுத உடனே மறுநாளிலிருந்து தொடர் மழை பெய்து இந்த நிலத்தில் தேங்கியிருக்கக்கூடிய நீரை நாம் காணலாம். ஆகவே ஒவ்வொருவரும் அவர் அவர்களுடைய வயலிலே இவ்வாறு வரப்பை உயர்த்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நீர் நிலைநிறுத்தப்படும். நேற்று வரை இந்த நிலத்தில் ஒன்றரை அடி தண்ணீர் தேங்கியிருந்தது. தற்சமயம் இப்பொழுது அது ஒரு அடியாக குறைந்திருக்கிறது. அவ்வளவுதான். இந்த குறுவை சாகுபடிக்காக பாவப்பட்டிருக்கக்கூடிய நெல் இது. இப்பொழுது நாம் பார்ப்பது அறுபதாம் குறுவை. நான்கு கிலோ நெல் தான் பாவப்பட்டிருக்கிறது. அதேபோல் இது பூங்கார் நெல் பாவப்பட்டிருக்கிறது. இதுவும் நான்கு கிலோ தான். அதன் அருகில் இருக்கக்கூடியது தூயமல்லி, அதுவும் இப்பொழுது பாவப்பட்டிருக்கிறது. இந்த நெற்கள் தான் வருகிற புதன்கிழமை அல்லது சனிக்கிழமைக்குள் இந்த வயலிலே நடவு செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.